தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, கூடாரத்துக்குள்ளே இருக்கவே முடியலை. பகல்லையும் அப்படி தான், ராத்திரியும் அப்படி தான். இன்றைக்கெல்லாம் நேற்று நைட்லாம் ஃபுல் நைட்டு வேர்வைக்குள்ளே தான் குளிச்சுட்டு இருந்திருக்கேன். அழுதுகிட்டே தான் கிடந்தேன். ஆமாம், நம் பொய்யெல்லாம் சொல்லலை, உண்மையை தான் சொல்கிறேன் அன்பானவர்களே. ஃபுல்லாக வேர்வை ராத்திரி. ஆண்டவரே, நான் இன்னும் எத்தனை நாள் இப்படி கிடந்து கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே தான் இருந்தேன். அன்பானவர்களே, வெளியே எங்கேயாவது போனோம்னா கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. கூடாரத்தில் உட்காரணுன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆகவே சரி, மேலே கொஞ்சம் எப்படி ஓப்பன் பண்ணி வச்சாலாவது கொஞ்சம் காற்று உள்ளே வருமா அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு மேலே இந்த இவ்வளோ இடத்தையும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஓப்பன் பண்ணி வச்சாலும் பறவைகள்லாம் அந்தால உள்ளே வந்து உள்ளே கூடு கட்ட ஆரம்பிச்சிடும். அது வேறு இருக்குது. அதுக்கு ஏதாவது வலை வாங்கி அடிக்கணும். சரி, காற்று எதுவும் வருதான்னு சொல்லி ஓப்பன் பண்ணி வச்சு பார்த்துருக்கேன். ஒன்றும் காற்று வரல. காற்று வந்தாலும் அது அப்படியே மேலே அப்படியே மேலே மேலோடியே போயிடும்னு நினைக்கிறேன். கீழே காற்று வர்றதுக்கு வழி இல்லை. பயங்கர கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது அன்பான தெய்வ பிள்ளைகளே? நான் வந்து அப்படியே ரெண்டு பக்கமும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பக்கமும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன், இங்கேயும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். மேலே பாருங்கள், காற்று வர்றதுக்கு வழியே இல்லை. நான் வந்து அப்படியே என்ன சொல்கிறது, நரகத்தில் ஆமாம் இருந்தால் எப்படி வேதனைப்படுவாங்களோ அந்த வேதனையை நான் அனுபவிச்சிட்ருக்கிறேங்க ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நாளும் பகல்லையும் ராத்திரியும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஏன் அப்படின்னு சொன்னால் கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்காக, அதுக்காக. இல்லைன்னா என் பாட்டுக்கு பகலை பூரா எங்கேயா வெளியே சுத்தக்கு போயிடலாமே அன்பான தெய்வ பிள்ளைகளே. அப்புறம் பாருங்கள், பைக்கில் டயர் ரெண்டு டயரும் நல்லா வழுக்கையாகி போயாச்சு. ரெண்டு டயரும் நல்லா வழுக்கையாச்சு. பைக் ஓட்டும்போது பைக் அப்படியே அலசுது அலசுது, அப்படியே கீழே விழுந்துருமோ வண்டி விழுந்துருமோ அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக அலசிக்கிட்டு தான் போகுது. ஆமாம், ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாலே மெக்கானிக்கு சொன்னார், சார் டயரை மாற்றுங்க சார், நீங்கள் வண்டி நல்லா இருக்குது, டயரை மாற்றுங்க சார் அப்படின்னாருங்க. பாருங்கள், பேக் வீல் டயர்.
பேக் வீல் டயர் ரெண்டு டயரும் நல்லா தேஞ்சு போச்சு அன்பானவர்களே, அன்பான தேவ பிள்ளைகளே. ஆமாம், டயருக்கு வண்டிக்கு இன்சூரன்ஸ் கிடையாது, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு. அப்புறம் செயின் ப்ராக்கெட்லாம் நல்லா தேஞ்சு போச்சு. ரெண்டு மூணு கண்ணி கட் பண்ணி போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் மாற்ற வேண்டியது செலவு நிறையா இருக்குது வண்டிக்கு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அக்கௌண்ட்டில் ஒரு அன்பான தெய்வ பிள்ளைகள் மூலமாக ஒரு மூவாயிரம் ரூபா போட்டிருக்காங்க. நான் நினச்சா அந்த மூவாயிரம் ரூபாய் எடுத்து வண்டிக்கு ரெண்டு டயர் வாங்கி போட்டுடலாம். ஆமாம், ரொம்ப நேரம் ஆகாது. மூவாயிரம் ரூபாய் எடுத்து பேக் வீல் டயர் ரெண்டாயிரரூவா ஆகும், ஆயிரத்தி எண்ணூறுரூவாயோ எவ்வளோ சொன்னாங்க. ஃப்ரண்ட் வீலும் அந்த மாதிரி ஆயிரத்தி இரநூறுவா அந்த மாதிரி ரேஞ்சு. ஆமாம், வாங்கி போட்டுடலாம். யாரும் என்கிட்ட கேட்க முடியாது, கேட்கவும் மாட்டாங்க. ஆனால் அன்பானவங்களே, அப்படி செய்ய முடியலை, எனக்கு பயமாக இருக்குது எனக்கு. அதனால தான் அந்த பணத்தை நான் எடுக்கலை, இன்னும் அந்த பணத்தை எடுக்கலை. ஆமாம், என்னை ஆண்டவர் என்கிட்ட பேசி எடு அப்படின்னு சொல்கிற வரை நான் எடுக்க மாட்டேன். பயமாக இருக்குது, பணத்தை எடுத்து செலவு பண்ணுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆமாம், இதான் என்னுடைய நிலைமை. எதுக்காக அப்படின்னு சொன்னால், கிறிஸ்துவின் ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? ஆமாம், அப்புறம் இந்த ட்ரஸ்ட்டுக்காக சில காரியங்களெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? ஆடிட்டிங் ரிப்போர்ட்டு இ ஃபில்லிங் பண்ணணும், அதுக்கு ஆடிட்டருக்கு காசு கொடுக்கணும். அப்புறம் இந்த ட்ரஸ்ட்டை எஃப்சிஆர்ஏல பதிவு பண்ணணும். ஆமாம், தர்பன் ஐடி ஃபஸ்ட்டில் வாங்கணும், அதுக்கப்புறம் எஃப்சிஆர்ஏல பதிவு பண்ணி அந்த ஐடி வாங்கணும். அதுக்கு எல்லாத்துக்கும் காசு கொடுக்கணும், ஆடிட்டருக்கு காசு கொடுக்கணும். எவ்வளோ காசு கொடுக்கணுமோ தெரியாது. சரிங்களா? அதனால் அந்த அக்கௌண்ட்டில் இருக்க பணத்தை எனக்கு எடுக்க முடியல, எனக்கு எடுக்க தைரியம் வரல, தைரியம் வரல அன்பானவர்களே. ஆமாம், அப்படி தான் வாயை கட்டி வயிற்றை கட்டி தான் கஷ்டப்பட்டு செஞ்சிட்ருக்கேன். இந்த கூடாரத்தில் அவ்வளோ வேதனையின் மத்தியில் தான் தங்கியிருக்கேன். நாளையிலேருந்து அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறாங்க, இருபத்தஞ்சி நாள். இந்த மே மாதம் ஃபுல்லாக நீ வச்சுடுங்க. சரி, என்ன செஞ்சாலும் ஆண்டவர் என்ன இருக்கணும், இங்கே தான் இருக்கணும், வேறு வழி இல்லை. நான் எங்கேயும் ஓடவும் முடியாது, எங்கேயும் போகவும் முடியாது. நான் உள்ளே இருந்தே தான் ஆகணும், இருந்தே தான் ஆகணும். என்ன செய்யலாம் அப்படின்னு புரியலை. சோலாரில் சார்ஜ் ஆகி கூடி ஓடக்கூடிய ஃபேன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி யூடியூப்லலாம் பார்க்கேன். காசு வேணுமே, கிட்டத்தட்ட மூவாயிரரூவா ரேஞ்சில் வாங்கலாம், அதுக்குள்ளே பேனலோடு சேர்த்து வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மூவாயிரரூவா எடுத்துகிட்டு போய் ஒரு சோலார் ஃபேன் வாங்கிட்டு வந்துடலாம். நான் இப்போ இல்லை, எனக்கு பயமாக இருக்குது, வாங்க முடியாது. நான் அப்படி வாங்க மாட்டேன்.
அன்பான தேவ பிள்ளைகளே, இப்படி பல கஷ்டத்தில் தான் நான் இந்த கூடாரத்தில் இருக்கேன். அன்பான தேவ பிள்ளைகளே, சரிங்களா? இதான் என்னுடைய நிலைமை. கர்த்தர் உங்கள்கிட்ட பேசினா உதவி பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற உதவி எனக்கு இல்லை, கர்த்தருக்கு, கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்கு என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அன்பானவர்களே, பிரயோஜனம் இல்லாதவங்களுக்கு கொடுத்து கொடுத்து இன்னும் ஏமாத்தா ஏமாந்துட்டு இருக்காதீங்க. சரிங்களா? அதை தைரியமாக சொல்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
கண்ணீரோடு விதைக்கின்றேன், கம்பீரத்தோடு அறுத்திடுவேன், உற்சாகமாய் உழைக்கின்றேன், உன்னத பலன் பெற்றிடுவேன். கண்ணீரோடு விதைக்கின்றேன், கம்பீரத்தோடு அறுத்திடுவேன், உற்சாகமாய் உழைக்கின்றேன், உன்னத பலன் பெற்றிடுவேன். யோபுக்கு போல பிள்ளைகள் எல்லாம் மரித்து போனாலும், சொத்து சுகங்கள் எல்லாம் என்னை விட்டு போனாலும், மனைவி கூட மறுதலிக்க தூண்டிவிட்டாலும், கர்த்தருக்குள் உண்மையாயிருப்பே. இறங்குமே தெய்வமே, இறங்குமே, இறங்குமே தெய்வமே, இறங்குமே. கண்ணீரோடு விதைக்கின்றேன், கம்பீரத்தோடு அறுத்திடுவேன், உற்சாகமாய் உழைக்கின்றேன், உன்னத பலன் பெற்றிடுவே.